மணவிழா தலைவர், சட்டமன்ற மேலவையினுடைய தலைவர் மாண்புமிகு டாக்டர் சிலம்பு செல்வர் அவர்களே, அன்புக்குரிய நண்பரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான என்னுடைய இனிய நண்பர் அவர்களே, மதிப்பிற்குரிய பெரியவர் பக்தவச்சலனார் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வந்துள்ள அனைத்து கட்சியை சார்ந்த பேரன்புக்குரிய தலைவர்களே, அமைச்சர் பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் என்னுடைய கழுதகை நண்பருமான குமரி அனந்தன் அவர்களுடைய செல்வி தமிழிசையும் நஞ்சுண்டாபுரம் பெரியசாமி அவர்களுடைய செல்வன் சவுந்தரராஜனும் நம் அனைவருடைய இனிய வாழ்த்துக்களோடு தங்களுடைய இல்வாழ்க்கையை தொடங்கி இருக்கின்றார்கள். ஈதல் இசைவிட வாழ்தல், இசைவிட வாழ்தல் என்றால் அவருடைய செல்வி தமிழ் இசையாக பிறந்து தமிழ் இசை பிறக்காதா தமிழகத்திலே என்று ஒரு காலத்திலே நாம் எல்லாம் ஏங்கியிருந்த அந்த காலகட்டத்திலேயே தமிழிசையோடு சேர்ந்து இந்த தமிழிசையும் பிறந்து அந்த தமிழிசை இன்று செல்வன் சவுந்தரராஜன் அவர்களை தன்னுடைய வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்ளவும், சவுந்தரராஜன் தன்னுடைய வாழ்க்கை துணைவரமாக தமிழிசையை ஏற்றுக்கொள்ளவுமான இந்த இனிய விழாவிலே வாழ்த்துவதில் நான் மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்கிறேன். கலித்தொகையில் இந்நிழல் இன்மையால் வருந்திய மடப்பிணைக்கு தன்னிழலை கொடுத்தளிக்கும் கதை என்ற ஒரு கவிதை வரி உண்டு. பாலை நிலத்தில் கொடிய வெப்பத்தில் நிழல் இல்லாமல் அலைகிற நேரத்தில் பெண்மானுக்கு ஆண்மான் நிழல் தர வேண்டும் என்பதற்காக தான் நின்று கொண்டு தன் மீது பட்டு விழுகின்ற நிழலை பெண்மானுக்கு அளித்ததாக இலக்கியம் கூறுகிறது. ஆனால் பெண்மான் கையிலே இருக்கிற குடையை தான் வாங்கி பிடித்துக் கொள்கின்ற ஆண்மான்கள் வாழுகின்ற காலம் இது. அப்படி இல்லாமல் கலித்தொகை காட்சியைப் போல் இந்த ஆண்மான் பெண்மானுக்கு உதவிட வேண்டும், பெண்மானும் ஆண்மானுக்கு துணை நிற்க வேண்டும் என்று வாழ்த்தி ஒரு தமிழ் இல்லத்தில் நடைபெறுகின்ற இனிய தமிழ் விழாவிலே நாங்கள் எல்லாம் கலந்து கொள்கிறோம் என்கின்ற இன்ப பெருக்கோடு வாழ்க வாழ்க மணமக்கள், வீட்டுக்கு விளக்குகளாய் நாட்டுக்கு தொண்டர்களாய் என்று கூறி அமைகிறேன். வணக்கம்.